கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கைகொட்டி பாடிடுவோம். கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கைகொட்டி பாடிடுவோம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார் அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார் அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். வேண்டாம் வேண்டாம் அழுதிட வேண்டாம், ஓடி உரைத்திடுங்கள். வேண்டாம் வேண்டாம் அழுதிட வேண்டாம், ஓடி உரைத்திடுங்கள். தாம் கூறின மாமரை விட்டன கல்லறை போங்கள் கலிலேயாவுக்கு. தாம் கூறின மாமரை விட்டன கல்லறை போங்கள் கலிலேயாவுக்கு. கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கைகொட்டி பாடிடுவோம். கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கைகொட்டி பாடிடுவோம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார் அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார் அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். வாசல் நிலைகளை உயர்த்தி நடப்போம், வருகிற ஜெய வீரன். வாசல் நிலைகளை உயர்த்தி நடப்போம், வருகிற ஜெய வீரன். நாம் மேல வாத்தியம் கைமணி பூரிகை எடுத்து முழங்கிடுவோம். நாம் மேல வாத்தியம் கைமணி பூரிகை எடுத்து முழங்கிடுவோம். கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கைகொட்டி பாடிடுவோம். கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கைகொட்டி பாடிடுவோம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார் அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார் அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம்.
இயேசு போதுமே, போதுமே, போதுமே. இயேசு போதுமே, போதுமே, போதுமே. எந்த நாளிலுமே, என் நிலையிலுமே, எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார். புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார். ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார், மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார். ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார், மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார். இயேசு போதுமே, போதுமே, போதுமே. இயேசு போதுமே, போதுமே, போதுமே. எந்த நாளிலுமே, என் நிலையிலுமே, எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. எனக்காய் ஜீவன் விட்டவரே, என்னோடு இருக்க எழுந்தவரே. எனக்காய் ஜீவன் விட்டவரே, என்னோடு இருக்க எழுந்தவரே. என்னை என்றும் வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்திடுவாரே. என்னை என்றும் வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்திடுவாரே. கல்லறை திறந்திடவே, கடும் சேவகர் பயந்திடவே. கல்லறை திறந்திடவே, கடும் சேவகர் பயந்திடவே. வல்லவர் இயேசு உயிர்த்தெழுந்தாரே, வல்ல பிதாவின் செயலிதுவே. வல்லவர் இயேசு உயிர்த்தெழுந்தாரே, வல்ல பிதாவின் செயலிதுவே. உயிர்த்தெழுந்தாரே. மரணமுன் கூரெங்கே, பாதாளமுன் ஜெயமெங்கே? மரணமுன் கூரெங்கே, பாதாளமுன் ஜெயமெங்கே? சாவையும் நோவையும் பேயையும் ஜெயித்தார், சபையோரே துதி சாற்றிடுவோம்.
சாவையும் நோவையும் பேயையும் ஜெயித்தார். சபையோரே துதி சாற்றிடுவோம். உயிர்த்தெழுந்தாரே, அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த மீட்பரேசு என் சொந்தமானாரே. உயிருடன் எழுந்த மீட்பரேசு என் சொந்தமானாரே. உயிர்த்தெழுந்தாரே. இயேசுவா அவர் எழுந்திட்டார், நமக்காகவே அவர் உயிர்த்திட்டார். இயேசுவா அவர் எழுந்திட்டார், நமக்காகவே அவர் உயிர்த்திட்டார். எழுந்தாரே நம் இயேசு நமக்காக உயிர்த்தாரே. எழுந்தாரே நம் இயேசு நமக்காக உயிர்த்தாரே.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த ஈஸ்டர் நாளிலும் கூட உங்களை யாவரையும் இந்த வீடியோ வாயிலாக உங்களை பார்ப்பதிலே நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். ஏமேன். எங்களோடு சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன், உங்களை நான் வரவேற்கிறேன். இன்றைக்கும் கூட இந்த உயிர்த்தெழுதலின் நாளில் கூட அவருடைய வார்த்தையை கேட்க ஆசையா இருக்கிறவங்கெல்லாம் தன்னுடைய கரங்களை கொஞ்சம் மேலே உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். அல்லேலூயா. கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. முதலாவதாக தீத்துவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 14வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறதை நாம் கேட்போம்.
அவர் நம்மை சகல அக்கிரமங்களில் நின்று மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரிகைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார்.
ஆமேன். எனக்கு அருமையான தேவ ஜனமே, அவர் தம்மை தாமே ஒப்பு கொடுத்த ஒரு நல்ல தகப்பனாய் இருக்கிறார். ஆமென். பல பேர் கேட்டாங்க அப்படின்னா, என்ன அவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு உங்கள்கிட்ட யாராவது வந்து கேட்டாங்கன்னா நீங்க சத்தமிட்டு சொல்லணும், அவர் எனக்காக ஒப்பு கொடுத்தாருங்க அப்படின்னு சொல்லி. ஆமா, உங்களுக்காக அவர் ஒப்பு கொடுத்தார். எதற்காக ஒப்பு கொடுத்தார், என்ன காரியத்துக்காக ஒப்பு கொடுத்தார் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்க ஆசைப்படுறீங்களா? முதலாவதாக வசனம் இவ்விதமாய் தெளிவாய் அழகாய் சொல்லுகிறது. கலாத்தியர் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 4வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறதை நாம் கேட்போம்.
அவர் நம்மை இப்பொழுதிருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார்.
ம் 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 ஆமென். முதலாவதாக நம்மை விடுவிக்கும்படிக்காக. Praise the Lord. Hallelujah. அப்ப என்ன விடுவிக்கும்படிக்காக? நீங்களும் நானும் செய்த பாவத்திலிருந்து உங்களையும் என்னையும் விடுவிப்பதற்காகவே அவர் தம்மை தாமே சிலுவையிலே ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலே விட முடியாத ஒரு பிரச்சனை உங்க வாழ்க்கையில இருக்குமே என்று சொன்னால், அதை குறித்து நீங்க இன்னைக்கு பயப்பட தேவையில்லை. கர்த்தர் சமூகத்துல கொடுத்தரணும். ஆண்டவரே, இது சொல்ல முடியாத ஒரு காரியம் வாழ்க்கையில நடந்து கொண்டு இருக்கிறது, இதை எப்படி வெளிவர்றதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியலன்னா, ஆண்டவர் திட்டமும் தெளிவுமா இன்றைக்கு உங்களோட அவர் பேசிக்கொண்டு இருக்கிறார். அவர் தன்னைத்தானே ஏமே நம்ம செய்த பாவங்களுக்காய் நம்மளை என்ன பண்றாரு, விடுவிக்கும்படியாக தன்னுடைய சொந்த ரத்தத்தை ஏமேன் நமக்காய் அவர் சிந்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏமேன், அல்லேலூயா. அந்த ரத்தம் என்ன செய்கிறது அப்படி என்று சொன்னால், தீத்து 2:14 நம்ம வாசித்தோம், அது நம்மை சுத்திகரிக்கிறதாமா. ஏமே நம்முடைய சகல பாவத்தையும் அது மூடி நம்மை கழுவி அது நம்மை சுத்திகரிக்கிறதாகவே இருக்கிறது. ஏமேன். எதற்காக அப்படின்னு ஒரு கேள்வி நீங்க கேட்டீங்கன்னா, உங்களையும் என்னையும் சொந்த பிள்ளையாய் அவர் எடுத்துக்கொள்வதற்காக, விடுதலை செய்வதற்காக அவர் என்ன பண்றாருன்னா, அவரையே தன்னை என்ன பண்றாரு, சிலுவையிலே ஒப்பு கொடுத்ததை பார்க்கிறோம். ஏமேன், அல்லேலூயா. ஒருவேளை நீங்க பாவத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா, விடுதலை கிடைக்கலையே, இந்த விடுதலை இல்லாமல் தவிக்கிறேனே என்று சொல்லி நீங்க இருப்பீங்கள் என்று சொன்னா, தேவ ஆவியானவர் விதமாய் பேசுகிறார். அருமையான தேவச்சனமே, சற்று அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க என்ன பண்ணிடணும், வெளியே வந்துடணும். ஏன்னா அவர் நமக்காக அடிக்கப்பட்டது உண்மை. ஏமேன், பிரைஸ் காட். எதற்காக அப்படி என்று சொல்லி கேட்போம் என்று சொன்னால், எபேசியர் புஸ்தகம் 5வது அதிகாரம் 27வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது.
கரைதிரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கும் தம்மைத்தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆமென். ஆ ஆமென். நம்மை மகிமையாக்கும்படிக்காக.
ஒரு அழகான ஃபேமுக்குள்ள நிறுத்தும்படிக்காக. உங்களை பார்க்கிறவங்க ஐயோ என்ன வளர்ச்சி இல்லையே, ஏன் இப்படி இருக்கிறீங்க, நீங்க நல்லாவே இல்லையே, நீங்க தள்ளப்பட்டவங்க என்று சொல்லும்படியாக அல்ல, உங்களை மகிமையாக்கும்படியாக அவர் என்ன பண்றாருன்னா தன்னையே அவர் ஒப்பு கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அப்போ இன்றைக்கு ஆண்டவரே நீங்க உயிர்த்தெழுதல் நாள்ல எதற்கு என்று சொல்லி தெரியாமல் நீங்க இருப்பீங்க என்று சொன்னால் சிம்பிளா அழகா சொல்றேன், அவர் தம்மை தாமே ஒப்பு கொடுக்கிறார். ஆமென், பிரைஸ் காட், அல்லேலூயா. எதற்காக அப்படின்னா நம்மை விடுவிக்கும்படிக்காக, நம்மை சுத்திகரிக்கும்படிக்காக, நம்மை மகிமையின் மேல் மகிமையாக்கும்படியாக அவர் தம்மை தாமே ஒப்பு கொடுக்கிற நல்ல தகப்பனாய் இருக்கிறார். இந்த அனுபவத்துக்குள்ள சென்ற நீங்க, இந்த அனுபவத்துக்குள்ள டிராவல் பண்ற நீங்க இன்னைக்கு அவர் உயிர்த்தெழுதல் எதற்கு அப்படிங்கிறதை சற்று தெரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் அநேக வசனங்கள் உள்ளிருந்து பார்க்கும் பொழுது பவுல் அழகாய் இவ்விதமாய் உள்ளத்திலிருந்து பேசுறார். அநேக பேர் இன்னைக்கு சொல்றாங்க, நிறைய காரியங்கள் இன்னைக்கு உபாசத்து இருக்கிறது நீங்க பாக்குறீங்க. எல்லா இடத்துலையும் ஒரு உபாசம், எல்லா இடத்துலையும் வந்து ஒரு 21 நாள், 40 நாள், 18 நாள், பல நாட்கள் இருந்து நீங்கள் கர்த்தரை ஜெபித்து ஆராதிப்பது உண்டு. ஏதோ ஒரு காரியத்தை விட்டுவிட வேண்டும் என்று சொல்லி நோக்கத்தோடு வைத்து பொருத்தனை செய்வது உண்டு. இங்க ஒரு டிஃப்ரெண்ட் ஜேர்னலுக்குள்ள யாரு போறாருன்னா பவுல் போறார். பவுல் இவ்விதமாய் ஒரு வசனத்துல பேசும் பொழுது இவ்வளவு அட்டாச்சா சொல்றாரு பாருங்க. அவருடைய சிலுவை மரணம், அதாவது இருக்கிறதுலே ஒரு கொடுமையான மரணம் என்னன்னா வந்து சிலுவை மரணம். ஒரு 5 வகையான மரணம், அதுல ஒரு சிலுவை மரணம். இந்த மரணத்தை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு சொல்லி தெரியல. இப்போ ஒருத்தர் ஒருத்தர் கொலை செய்யறாருன்னு வைங்க. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? அதிகபட்சமாக இன்றைக்கு நம்முடைய தேசத்துல நம்ம என்ன கொடுப்போம் அப்படின்னா தூக்கு தண்டனை கொடுப்போம், இல்லைன்னா ஆயுள் கைதியாக கொண்டு போய் வைப்பாங்க. ஆனா இங்க ஒரு சினாரியோ டிஃபரெண்ட். அந்த காலத்துல என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒருத்தங்க இறக்குறாங்க அப்படின்னா கொலை பண்ணவன் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கொலையை செய்தவனை பின்னாடி கட்டி, ஏமேன், முதுகு பின்னாடி கட்டி என்ன ஆகும், அவனுடைய நாத்தம் ஒரு பக்கம் தாங்க முடியாம அவன் கடைசி வரைக்கும் நாரி கடைசி ஆறு வரைக்கும் அதே புழு இவனையும் சாப்பிடும், அவனுடைய துர்நாற்றம் இவனுக்கு அடிக்கும். இப்பேற்பட்ட ஒரு கஷ்டமான ஒரு நிலைமையில அந்த கொலையாளி என்ன பண்ணுவாங்க, கட்டி விட்டுருவாங்க. அது விடுவிக்கவே முடியாது, யாருமே விடுவிக்க முடியாது. இப்படி ஒரு சூழ்நிலை போகுது. இது கேட்கறக்கே நம்ம எவ்வளவு சங்கடமா அதை யோசித்து பார்க்கும் போதே கொஞ்சம் கஷ்டமா அருவருப்பா இருக்கல. ஆனால் பவுல் இவ்விதமாய் சொல்லுகிறாரு. ஆமென், பிரைஸ் காட். எப்படின்னா ஒரு வசனத்தை வாசிக்கும் பொழுது 2 கொரிந்தியர் 4:11 சொல்லும் பொழுது எப்படி எனில், வாசிங்க,
எப்படியெனில் சாவுக்கினமான எங்கள் மாம்சத்திலே இயேசுவினுடைய ஜீவனும்
சாவுக்கினமான எங்க மாம்சத்திலே இயேசுவினுடைய ஜீவன் விளங்கும்படிக்கு உயிரோடு இருக்கிற நாங்கள் எப்பொழுதும் இயேசுவின் நிமித்தம் மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறோம்.
உயிரோடு இருக்கிற நாங்கள் எப்பொழுதும் இயேசுவின் நிமித்தம் மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறோம்.
ஆமென், அல்லேலூயா. இப்படி பவுல் இவ்விதமாய் சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆண்டவரே, எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா, எனக்கு ஒரு நீங்க ஒரு ஆசை, நீங்க ஒரு வேலை கொடுப்பீங்க அப்படின்னா, எனக்கு இவ்விதமாய் ஒரு ஆசை என்ன அப்படின்னா, உங்க பாடுகளை சகிக்கிறது இப்படி டிஃபைன் பண்றாரு. எப்படின்னா, அந்த உங்க நீங்க செத்ததா இருந்தா கூட உங்களை முதுகுல நான் சுமக்கணும், நீங்க படுற அந்த கடைசி நேர வேதனை கூட அது எனக்கு வந்திருக்கணும் ஆண்டவரே என்று சொல்லி ஏமேன் விவரிக்கிறத பார்க்கிறோம். ஏமேன், அல்லேலூயா. எவ்வளோ ஒரு அன்புல பாருங்க. அது பார்க்கும்போது யோசிக்கவே முடியல இல்ல, அது மேல தாங்கி அவருக்கு நடக்கிற அது, ஏன்னா இறந்துட்டாங்கன்னு ஒண்ணுமே தெரிய போறது இல்லை. ஆனா அந்த துர்நாற்றையும் அதையும் கூட யாருக்கும் வெளியே கொடுக்காதபடி அந்த பாட நானே முதுகலை வாங்கி சுமக்கணும் ஆண்டவரே என்று சொல்லி பவுல் விதமாய் அழகாய் அவர் மேல இருக்கிற அந்த பேஷன் லவர் சொல்றாரு. நீங்க அநேக பிள்ளைகள் நல்லா யோசிக்கணும். அநேக பேர் உங்க வாழ்க்கையை பார்த்து சொல்லுவாங்க, I will be there till the end, நான் கடைசி வரைக்கும் உன்னோடு இருப்பேன். உங்களை பார்த்து சொல்லுவது உண்டு. திடீர்னு அவங்க உங்களை விட்டு விலகி போயிட்டாங்கன்னா கவலை தாங்காதுங்க, கவலை தாங்கவே தாங்காது. ஐயோ எதற்கு இவங்க போனாங்கன்னு தெரியலையே, கூடயே இருந்தாங்களே எப்படி அப்படின்னு யோசிச்சு நீங்க கஷ்டப்படுவீங்க. உங்களோட கடைசி வரைக்கும் இருக்கிறேன்னு சொன்னாங்களே, போயிட்டாங்களே அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஏமேன். அப்போ இந்த உலகத்தில் இருக்கிற அன்பெல்லாம் டெம்பரவரி. அல்லேலூயா, டெம்பரவரி. அது உங்களை ருசி பார்க்க கூட செய்யாது, ருசிக்க சொல்லும், ஆனா உள்ள வர முடியாது. ஏமே நல்லா இருக்கும் பொழுது கூட இருக்கும், நீங்கள் கஷ்டப்படும் பொழுதோ அதை உங்களை விட்டு தூர போயிடும். ஆனால் பவுல் இவ்விதமாய் சொல்லுகிறாரு, ஆண்டவரே உங்க பிரச்சனை இருக்கும் பொழுது கூட ஏமே அந்த பாரத்தை கூட நான் சுமக்க விரும்புற ஆண்டவரே, அதை கூட நான் யாருக்கும் நான் தரவர். இதுதாங்க அன்பு. ஆமேன், அல்லேலூயா. அந்த உயிர்த்தெழுதலின் அன்பு இன்றைக்கு உங்களுக்கும் எனக்குள்ள இருக்கணுங்க. ஆமேன், அல்லேலூயா. தேவனை ஏதோ ஒரு காரியத்திற்காக அப்பாவை நம்ம தேடி விடாதபடி எப்பொழுது ஆண்டவரே உம்மை நான் தேடணும் என்று சொல்லி நீங்க என்ன பண்ணணும், அவர் சமூகத்துல நீங்க காத்திருக்கிற நல்ல பிள்ளைகளா இருக்கணும். இங்க பாருங்க, ஆண்டவர் சீஷர்களை பார்த்து ஒரு மூன்று விதமான காரியங்களை அவங்களுக்கு என்கவுண்டர் பண்றார். முதலாவதாக என்ன பண்றாருன்னா, சீமோனையும் பேதுருவையும் பார்த்து ஆண்டவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அதே கலிலேயாவில் நின்று வந்து கூப்பிடுறாரு. அவங்க லிசன் பண்ணல. ஏமேன். இரண்டாவதாக சொல்றாரு, ஏமே நான் உங்களை என்ன பண்ணுவேன், சீஷராக்குவேன், என்னோட வாங்கன்னு சொல்லி சொல்றாரு. அதற்கும் அவங்க லிசன் பண்ணல. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போகட்டும். கடைசியில் என்ன நடக்குது அப்படின்னா, தேவன் இறந்ததுக்கு அப்புறமும் ஒரு சொல்றாரு என்ன அப்படின்னா வந்து, நான் மீண்டும் இந்த கலிலேயாவுக்கே வருவேன்னு சொல்றாங்க. ஆனால் அவர்கள் எங்கே தேடினார்கள் என்றால், மரித்த கல்லறையிலே இயேசு கிறிஸ்துவை தேடினார்கள். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலையும் இன்றைக்கு அவர் உயிர் தெழுந்தார் என்கிறத நம்ம எங்க தேடிக்கொண்டு இருக்கிறோம் அப்படின்னா, துக்க நிலைமையோடு கல்லறையில் தேடிக்கொண்டு இருக்கிறோம். ஆமேன். அப்படி ஒரு சூழ்நிலைமை இருக்குமே என்று சொன்னால், அவர் எப்பொழுதோ உயிரோடு எழுந்து விட்டார். அவர் உங்களுடைய இருதயத்திலும் என்னுடைய இருதயத்திலையும் வாசம் செய்து கொண்டிருக்கிறார் என்கிறதை மறந்துவிடக்கூடாது. ஏன் என்று சொன்னால், அவர் சொல்றார், கடைசி நாட்களில் என்ன சொல்றார் அப்படின்னா, பரிசுத்த ஆவி என்கிற தேற்றரவாளனை உங்களிடத்தில் நான் அனுப்புவேன்.
ஆமென். இன்னும் நீங்க வேதனை தான், ஆண்டவரே என்னை இவங்க விட்டு போயிட்டாங்களே, அவங்க விட்டு போயிட்டாங்களே, தகப்பன் விட்டு போயிட்டாங்களே, என்னுடைய சகோதரி விட்டு போயிட்டாங்களே, உறவினர் விட்டு போயிட்டாங்களே, கணவர் விட்டு போயிட்டாங்களே, ஆண்டவரே நான் என்ன செய்வேன் என்று சொல்லி. அதே நிலைமை தான் இயேசு கிறிஸ்துவானவருக்கும் வருது. ஆமென், அல்லேலூயா. அவங்க கேட்கறாங்க, என்ன ஆண்டவரே என்னை விட்டுட்டு போறீங்க சொல்ல, ஆண்டவர் பார்க்கறாரு, இதோ உன் மகன், அல்லேலூயா, இதோ உன் தாய் என்று சொல்லிட்டு போறார். அப்போ மற்றவங்க எல்லாம் பார்த்து கேட்கறாங்க, ஆண்டவரே நீங்க எப்பொழுது அப்படிங்கும்போது சொல்றாரு ஆண்டவர், பரிசுத்த ஆவியானவரை உங்களோடு தேற்றரவாளனை உங்களோடு வைத்துக் கொண்டு போகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவேளை இந்த நாட்களில் ஒரு ஸ்ட்ரக்கான நிலைமையில அமர்ந்து கொண்டு என்னை தேற்ற யாரும் இல்லையே, விசாரிக்க யாரும் இல்லையே, என்னை பார்ப்ப யாரும் இல்லையே, என்னை அன்பு செய்ய யாரும் இல்லையே, என் கூட இருந்தாங்க ஆனால் விட்டுட்டு போயிட்டாங்களே என்று சொல்லி உட்கார்ந்து கொண்டிருக்கிறீங்களா? எனக்கு அருமையான தேவ ஜனங்களே, அநேக பிள்ளைகள் இன்றைக்கு நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை செத்த கல்லறையில் நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆமென். அந்த சூழ்நிலை விட்டுருங்க. ஆண்டவர் மூன்றாம் நாளில் ஆமென் உயிரோடு அவர் எழும்பி விட்டார். அல்லேலூயா. அவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் மரித்தது உண்மை. ஆனாலும் மூன்றாவது நாள் அவர் ஜீவனோடு அவர் உயிரோடு எழுந்து விட்டார். ஆமென், அல்லேலூயா. எழுந்த தேவன் சும்மா போலீங்க. பரிசுத்த ஆவி என்கிறதான தேற்றரவாளனை உங்களிடத்தில் என்னிடத்தில் வைத்துக் கொண்டு போயிருக்கிறான். ஒருவேளை இன்றைக்கு பிசாசானவன் உங்களை பார்த்து உங்களை கவலைக்குள்ள தள்ளுவான் என்று சொன்னால், பிசாசானவன் உங்களை பார்த்து வாழ விடாமல் உங்களை எந்திரிக்க விடாமல் உங்களை கீழே தள்ளுவான் என்று சொன்னால், கர்த்தர் உங்களுக்கு சொல்றாரு, நான் உங்களுக்கு ஒரு தேற்றரவாளனை உங்களுக்கு வைத்துக் கொண்டு போயிருக்கிறேன். ஆமென், அல்லேலூயா. அது உலகம் முடியும் பரியந்தமும் கடைசி நாட்கள் வரைக்கும் அவர் உங்களோடும் என்னோடும் அவர் இருப்பார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், இப்பொழுது கூட அவர் என்ன பண்றார், நம்மளை இப்ப என்ன ஒரு கால் ஃபார் கொடுக்கிறாருன்னா, உங்களையும் என்னையும் பார்த்து அநேக பிள்ளைகளை அவர் பக்கம் நம்ம திருப்புற பிள்ளைகளாய் மாற வேண்டும். ஆமென், அல்லேலூயா. சொல்ற ஆண்டவர் என்ன ஆண்டவரை செய்யணும்? நீங்க எல்லாரும் எப்படி இன்னைக்கு டிசைபிள்ஸா இருக்கிறீங்களோ அதே டிசைபிள்ஸ் நீங்க என்ன பண்ணணும்னா, எல்லா பிள்ளைகளையும் ஆமென் என்ன பண்ணணும், என்னுடைய சீஷர்கள் ஆக்கணும், என்னுடைய ஃபாலோவர்ஸ் ஆக்கணும். ஆமென், அல்லேலூயா. என்ன ஆண்டவர் நான் செய்யணும் உயிர்த்தெழுதல் நாளில்? ஆண்டவர் என்ன பண்ணணும், அவருடைய அன்பை எல்லாத்துக்கும் நீங்க சொல்லி, ஆமென், நம்ம கர்த்தர் ஏசப்பா நமக்காய் அடிக்கப்பட்ட அந்த நோக்கத்தை எல்லாத்துக்கும் சொல்லி, இந்த ஈஸ்டர் திருநாளில் கூட எதற்காய் தேவன் நமக்காய் நொறுக்கப்பட்டார் என்கிற அந்த அன்பை ஒவ்வொருவருத்தங்களும் விளக்கி, அவர் பின்னே ஆமென் அவருடைய அடிச்சுவடுகளை ஆமென் அல்லேலூயா அவருடைய கற்பனைகளை ஃபாலோ பண்ண வைக்கிறது தான் உங்களுக்கும் எனக்கும் விலப்பட்டதான ஒரு பெரிதான கடமையாய் இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. இதுவரைக்கும் ஆண்டவரே நான் என்ன பண்றதுன்னு தெரியல என்று சொல்லி பிசாசு பாருங்க அநேக பிள்ளைகளை டம்ப் பண்ண வச்சு இந்த உலகம் பிரச்சனை காசு ஏமேன் கடன் தொல்லைன்னு சொல்லி நம்மளை உள்ள டம்ப் பண்ணிட்டே இருப்பான். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, எல்லா பாவங்களுக்காகவும் எல்லாவற்றையும் விலைக்கிரயமா எதில் கொடுத்துட்டேன், சிலுவையில கொடுத்துட்டேன். நீங்க எதையுமே நீங்க பயப்பட தேவையில்லை. நீங்க பண்ண வேண்டியது என்ன, என் பின்னே வாருங்கள். ஆமென், அல்லேலூயா, ஆமென். இவ்வளவு மத்தேயு 4:19 தெளிவாய் சொல்லப்படுகிறது, என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்றார். ஆமென், அல்லேலூயா. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? மனுஷரை பிடிக்கிறவர்களாய் இன்றைக்கு நம்ம மாறணும். ஆமென், அல்லேலூயா. எனவே எதற்கும் நீங்க பயப்படாதீங்க. கவலை உங்களை வாட்டுதா? பயப்படாதீங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு ஒரு பிக்கஸ்ட் ப்ராப்ளம் இருக்குங்க, என்ன அப்படின்னா இந்த பாவத்திலிருந்து வெளியே வர முடியலைங்க. எனக்கு ஒரு பிக்கஸ்ட் ப்ராப்ளம் இருக்குதுங்க, என்ன இந்த வியாதியிலிருந்து வெளிவர முடியலைங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் பார்த்துருக்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அவர் ஏற்கனவே உங்களுக்காகவும் எனக்காகவும் சிலுவையில் அடிக்கப்பட்டிருக்கிறார். எதற்காக? நம்முடைய பாவங்களை அகற்றுவதற்காக. ஆமென், அல்லேலூயா. உங்களை மீட்டுக் கொள்வதற்காக. அல்லேலூயா. மகிமை மேல உங்களை மகிமைப்படுத்துவதற்காக என் தகப்பன் ஆமென் என் இயேசு சுவாமி ஏற்கனவே அவர் பலியாயிருக்கிறார். ஆமென். என்றவே கவலை உங்களுக்கு வேண்டாம், கண்ணீர் உங்களுக்கு வேண்டாம். இன்றைக்கு மகிழ்ச்சியோடு விடுதலையோடு சொல்லுங்க, ஆண்டவர் உயிரோடு எழுந்து விட்டார் என்று சொல்லி. ஆமென், அல்லேலூயா. அவர் ஏற்கனவே உயிரோடு எழுந்து உங்களோடையும் என்னோடையும் எப்பொழுதும் ஜீவிக்கிற ஒரு நல்ல தகப்பனாகவே இருக்கிறார். எனவே இந்த நாளில் ஆமென் உங்களோட வாழ்க்கையில ஆண்டவரே இந்த பிரச்சனையை பார்த்து, இந்த கவலையை பார்த்து, இந்த வேதனையை பார்த்து, கஷ்டங்களை பார்த்து, துக்கங்களை பார்த்து உங்களை எந்திரிக்க விடாதபடி ஒரு மூலையில உட்கார வச்சு உங்களை தள்ளி கொண்டு இருக்குதா? அந்த பிசாசை பார்த்து சொல்லுங்க, அவர் ஏற்கனவே எனக்காகவே பலியாயிருக்கிறாரு, இப்போ உயிரோடு எழுந்திருக்கிறாரு, நான் பயப்பட மாட்டேன். ஆமென். குழந்தை இல்லைன்னு சொல்லி உட்கார வைக்கிறானா ஓரத்துல, வேலை இல்லைன்னு சொல்லி உட்கார வைக்கிறானா ஓரத்துல, நோயை காட்டி உட்கார வைக்கிறானா ஓரத்துல. நீங்க சொல்லுங்க, ஆண்டவர் எனக்காக அடிக்கப்பட்டது எதற்கு தெரியுமா? என்னை வாழ வைப்பதற்காக, உங்களையும் என்னையும் வாழ வைப்பதற்காக. அருமையான தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு ஒரு கவலையான நிலைமை இருந்துச்சுன்னா சற்று மாற்றி விட்டு சந்தோஷத்தோட சொல்லுங்க, ஆண்டவரே நீங்க எனக்காக உயிர் தெழுந்திருக்கிறீங்க ஆண்டவரே, ஆண்டவரே எனக்காக தக்க ஒரு ரத்தத்தை சிந்தி இருக்கிறீங்க ஆண்டவரே, அதை நான் நம்பி நான் வாழ இன்னும் அநேக பிள்ளைகளுக்கு சொல்ல எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே என்று சொல்லி நம்பிக்கையோடு காத்திருங்க. அது என்ன பிரச்சனையா இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு விடுதலையை கொடுப்பார். நம் யாவரும் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த அழகான நாளுக்காக நாங்கள் நன்றி சொல்றோம். அநேக இடங்களிலே தகப்பனே உங்களை உயிர்த்தெழுதல் நாள ஆண்டவரை எதற்கே என்று சொல்லி தெரியாமல் கோலாகலமாய் கொண்டாடி கொண்டிருக்கிற நிலைமை ஒரு பக்கத்துல இருந்தாலும் ஆண்டவரே தகப்பனே அப்பா இன்னொரு நிலைமையில ஆண்டவரே அப்பா ஆண்டவரே இன்னும் ஆண்டவரே உங்களை உயிர்த்தெழுதல் மகிமையை தெரியாம ஓரமாய் உட்கார்ந்து ஆண்டவரே இந்த பாவத்திலிருந்து நான் விடுதலை பெற முடியவில்லையே, இந்த நோயிலிருந்து நான் விடுதலை பெற முடியவில்லையே, எனக்கு ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கலையே, நான் இன்னும் கடன் பிரச்சனை மாட்டிக்கொண்டு இருக்கிறேனே, துக்கம் என்னை வாட்டிக்கொண்டு இருக்கிறது, அநேக பிள்ளைகள் ஆண்டவர் தகப்பனை தள்ளி வைத்திருக்கிறார்களே, என்னை வாழ விடவில்லையே என்று சொல்லி அப்பா அநேக பிள்ளைகள் ஓரமாய் உட்கார்ந்து ஆண்டவரே இந்த உயிர்த்தெழுதல் நாள கூட ஆண்டவரை எதற்கென்று சொல்லி தகப்பனை அப்பா கொண்டாட முடியாத ஒரு நிலைமையில அமர்ந்து கொண்டு இருப்பார்கள் என்று சொன்னால் ஆண்டவரே அப்பா நீங்கள் எதற்காய் அடிக்கப்பட்டீங்க, எதற்காய் உயிர் தெழுந்தீங்க என்று சொல்லி நோக்கத்தை எங்க பிள்ளைகளை அறிய முடியாதபடிக்கு பிசாசானவருடைய காதுகளையும் இருதயத்தையும் அடைத்து வைத்திருப்பானே என்று சொன்னால், ஆண்டவரே, இன்றைக்கு தகப்பன ஒரு வல்லமை மகிமை எங்க பிள்ளைகளுடைய வீடுகளுக்குள்ளாய், எங்க பிள்ளைகளுடைய தகப்பனப்பா இருக்கிற இடத்திற்குள்ளாய் இப்பொழுது கடந்து செல்வதாக ஆண்டவரே. யாரெல்லாம் ஆண்டவரே தகப்பனப்பா இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே, யாரெல்லாம் தகப்பனே அப்பா என் வாழ்க்கையில ஒரு செழிப்பில்லை என்று சொல்லி அழுது கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே தகப்பனப்பா, இன்றைக்கு ஆண்டவரே அந்த நோக்கத்தை கர்த்தர் இவரோடு பேசினமைக்காக நாங்கள் நன்றி சொல்றோம் டாடி. இந்த உலகத்தவே காண்பித்து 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 எங்க பிள்ளைகளை வாழ விடாமல் ஆண்டவரே அப்பா அந்த உலகத்தின் மேன்மையை குறித்து காண்பித்து காண்பித்து எங்க பிள்ளையோட அழுகை நிலைமையில் வைத்துக் கொண்டிருப்பானே என்று சொன்னால், இன்றைக்கு கர்த்தருடைய கரம் அவர்கள் மேலே கடந்து வந்து அவர்களை தொட்டு குணமாக்க போவதற்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்றோம் ஆண்டவரே. உமால கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை தகப்பனே. உங்களுடைய ரத்தம் எல்லா பாவத்தையும் மூடும். உங்களுடைய ரத்தம் தகப்பனே புதிய மனுஷனாய் மாற்றும். உங்க ரத்தம் ஆண்டவரே அப்பா எல்லா பிள்ளைகளும் சுத்திகரிக்கும் என்கிறதை அப்பா எங்க பிள்ளைகள் மறந்து விடாதபடி அநேக பிள்ளைகள் இந்த நாட்களிலே ஆண்டவர் தகப்பனை நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு உம்முடைய சீஷராக்குவதற்கு எங்க பிள்ளைகள் பயணம் செய்வார்களாக. உமக்காக தகப்பனை பவுல் சொன்னது போல ஆண்டவரே உமக்காக நான் எதையும் தாங்குவேன் ஆண்டவரே, உங்களை எந்த சூழலும் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி இருந்தது போல எங்க பிள்ளைகள் அப்பா உம்மிடத்துல அப்பா யாரையும் ஆண்டவரே உங்களை விட்டு கொடுக்காதபடி வருகிற நாட்களை தகப்பனை குடும்பமாய் சேர்ந்து உங்களை ஆராதிக்க துதிக்க சபைக்கு விரைந்தோடி சென்று உம்மை எப்போதும் தொழுது கொள்ள வேதங்களை வாசிக்க ஜெபிக்க கர்த்தர் இவர்களுக்கு துணை செய்வீராக. தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. இன்றைக்கு எங்க பிள்ளைகள் வீடுகளுக்குள்ளாய் ஒரு சமாதானமும் அன்பும் ஆண்டவரை கடந்து போவதற்காக நமக்கு நாங்கள் நன்றி சொல்றோம். தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க, உமது அன்பினால மூடி மறைத்துக் கொள்ளுங்க. கர்த்தருடைய கரம் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பார்த்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் தனித்தனியாய் பேர் பேராய் குடும்பம் குடும்பமாய் ஆசீர்வதிப்பதாக. காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. இரட்சகர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. எங்களோடு இணைந்து ஆமேன் இந்த ஈஸ்டர் செய்தியை நீங்கள் கேட்டமைக்காக நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். கவலை கஷ்டம் எதுவாக இருந்தாலும் கர்த்தரிடத்தில் நீங்க சொல்லுங்க, அவர் உங்களுக்காக உயிர்த்தெழுந்தது உண்மை. ஆமேன். வரப்போற நாட்களில் அற்புதம் உங்களுடைய வீடுகளை தேடி வரும். சந்தோஷமா இந்த ஈஸ்டர் நாளை கொண்டாடுங்கள். Happy Easter to each and every one. God bless you all.
Bethany Ministries. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நமது சபையிலே சிறப்பு ஆங்கில ஆராதனை சரியாக காலை 7:30 மணிக்கும் மற்றும் சிறப்பு தமிழ் ஆராதனை சரியாக காலை 9:30 மணிக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனை தேவ பிள்ளைகளாகிய நீங்கள் கண்டுகொள்ளும் விதமாக ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் வாயிலாக கண்டு தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமின்றி எங்கள் சபையிலே உங்களுக்காக ஜெபிக்க ஜெப வீரர்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். உங்கள் ஜெப குறிப்புகளை அஞ்சல் வாயிலாகவும் வாட்ஸ்அப் ஃபோன் கால் வாயிலாகவும் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். எங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய முகவரி பெத்தானி மினிஸ்ட்ரீஸ், நம்பர் 22, சவரிமுத்து வீதி, ரெட்ஃபீல்ட் ரோட், புளியகுளம், கோவை 641045. மேலும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 8778239182. கர்த்தர் தாமே உங்கள்